அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு வக்ர சனியின் வம்பு தெம்பு ஆரம்பம். வம்பு அல்லது தெம்பு ஆரம்பம். மீண்டும் தலைப்பு சொல்றேன், வக்ர சனியின் வம்பு அல்லது தெம்பு ஆரம்பம். யாருக்கெல்லாம் அந்த வக்ர கதியில பயணிக்கக்கூடிய சனி பகவான் வம்புகளை கொடுக்க போகிறார், யாருக்கு சற்று தெம்பு தெம்பை கொடுக்க போறார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவில் நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஒரு வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதாவது நல்லவங்க குடிச்சிட்டாங்கன்னாக்க கெட்டவன் போல ரவுடி போல பிஹேவ் பண்ணுவாங்க. குடிக்காதப்ப அவ்வளோ பவ்யமாக சூப்பராக நல்ல விதமாக நடந்துக்குவாங்க. குடிச்சிட்டாக்க வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுவாங்க. ஒரு ஒரு அராத்து ரவுடி மாதிரி பிஹேவ் பண்ணுறதும்பாங்க, கெட்ட இதாக. அதே ஆப்போசிட்டாக ஒரு ரவுடி அவன் நார்மலாக இருக்கிறப்ப அந்த விசிறு விட்டுட்டு பந்தா விட்டுட்டு ஆ ஒன்று மிரட்டிக்கிட்டு ரவுடித்தனம் பண்ணிகிட்டு இருப்பான். இதே குடிச்சிட்டான்னா எதிரிகளுக்கு பயந்து சைலண்ட்டாக, ஏப்பா குடிச்சிருக்கோம், ஏதாவது நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தால் நம்மளுக்கு எதிரிகள் ஏதாவது பிரச்சனை பண்ணிட போகிறாங்கன்னு சத்தம் போடாமல் வீட்டில் போய் படுத்துருவான், வம்பு பண்ண மாட்டான். யாராவது வம்பு வளர்த்தா கூட இவன் ஆஃப் ஆகி போவான். எல்லாரும் யோசிப்பாங்க, என்னன்னா ஒரு ரவுடியா ரவுடி சும்மாவே வம்பளக்கிறவன் இன்னைக்கு கம்முன்னு போகிறான் அப்படின்னு. அப்போ அவங்க அந்த அந்த இயல்புக்கு மாறாக பிஹேவ் பண்ண வைக்கும். அதே போல தான் இந்த சனி பகவான் வக்ரகதியில பயணிக்கிறப்ப உங்களுக்கு யாரு யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில கோச்சார ரீதியாக இருந்தா அவங்களுக்கு அவயோகத்தையும், அவயோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில கோச்சார ரீதியாக உங்க ராசிக்கு இருந்தா அதுக்கு யோகத்தையும் அப்படி மாத்தி செய்வார். அதுதான் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ணுவாருன்னு. இப்போது இந்த சனி பகவான் எப்ப வக்ரம் அடைகிறார் அப்படின்னாக்க வருகிற பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அரவுண்ட் நைன் தேர்ட்டி மார்னிங் ஒரு ஒன்பதரை வாக்கில் அவர் வக்ரகதியில பயணிக்கிறார்.
அப்போ வக்ரகதினா ரெட்ரகேஷனில் எது வரைக்கும் அவர் வக்ரகதியில பயணிப்பார் அப்படின்னா இருபத்தெட்டு பதினொன் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே அவர் வக்ரகதியில பயணிக்கிறார். இருபத்தெட்டு பதினொன்னுலேருந்து நேர்கதிக்கு போவார். அப்போ அந்த பதிமூணு ஏழு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தான் இந்த வக்ரகதியில பயணிக்கிறப்ப யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசிகளுக்கு அவயோகத்தையும், அவயோகத்தை கொடுத்து கொண்டிருக்கிற ராசிகளுக்கு யோகத்தையும் கொடுக்கிற மாதிரி அவர் மாறுவார். அதை தான் இந்த இன்ட்ரோடக்ஷனில் சொன்னேன். ஒரு இயல்புக்கு மாறாக குடிச்சிட்டாங்கன்னா குடிக இந்த வக்ரம் பெற கோல் குடிகாரரை போல பிஹேவ் பண்ணுன்னு அதான் சொன்னேன். இப்போ யாருக்கெல்லாம் யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்திற்கு அண்ட் சிம்மத்திற்கு. ஏன்னா மேஷத்திற்கு விரய சனியாகவும் சிம்மத்திற்கு அஷ்டம சனியாகவும் படுத்திட்டு இருந்தது. இப்போ யோகமா, அது அவயோகம் இப்போ யோகமா மாறுது வக்ரகதிங்கிறதால. அடுத்தது கன்னிக்கு அது யோகமாக மாறுகிறார். அடுத்து தனுசுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கூடிய நிலைக்கு போகிறார். அண்ட் கும்பத்திற்கு, மீனத்திற்கு, இந்த ராசிகளுக்கெல்லாம் அவர் யோகத்தை கொடுக்கிறது. நேர்கதியில பயணிக்கிறப்ப நான் மேற் சொன்ன அந்த ராசிகள்லாம் வந்து அவயோகங்களை அனுபவிச்சிருப்பாங்க. இப்ப இந்த இந்த வக்ரகதியில பயணிக்கக்கூடிய அந்த நாட்களில் யோகத்தை அனுபவிப்பாங்க. இப்ப யாருக்கெல்லாம் அவயோகம் கிடைக்க போகுது அப்படின்னாக்க ரிஷபம். இப்ப பதினோராம் இடத்து சனியா பாசிட்டிவா யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்ப ரிஷபத்திற்கு அவயோகத்தை கொடுக்கிறார். மிதுனத்திற்கு அவயோகம், ஏன்னா பத்தாம் இடம் இருக்கிறது நல்லது, அவயோகமா இருக்கும். அண்டு கடகத்திற்கு அவயோகத்தை கொடுக்கிறார். துலாத்திற்கு அவயோகம், விருச்சிகத்துக்கும் அவயோகம், அண்டு மகரத்திற்கு அவயோகம். இப்போ நான் சொன்ன ராசிகளுக்கெல்லாம் ஓரளவு யோகத்தை கொடுத்து கொண்டு கொடுத்து கொண்டிருந்தவர் இந்த வக்ரகதியில பயணிக்கிறப்ப அவயோகத்தை கொடுப்பார். இப்போ நம்ம ஒவ்வொன்று இண்டிவிஜுவலா ராசிகளுக்கு எப்படி என்ன மாதிரி யோகங்கள் என்ன மாதிரி அவயோகங்களை கொடுப்பாருங்கிறத பார்ப்போம். இப்போது கடக லக்னம் அண்ட் கடகராசி அன்புள்ளங்களுக்கு இந்த வக்ரசனி என்ன பண்ண போகுது அப்படின்னாக்கா அவங்களுக்கு வம்புகளை தான் கொடுக்க போகுது. இதுவரையிலும் ஒன்பதாம் இடத்துல இருந்த சனி பகவான் ஓரளவு பார்ட்னர்ஸ் வழியாக நன்மைகள், அதுவரையிலும் பிரச்சனை, முறிவு, பிரிவு, சிக்கல்கள், எதிர்பாராத கண்டங்கள், விபத்துக்கள் இப்படிலாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு இருந்திருப்பீங்க ஒன்பதாம் இடம் வரப்ப. திரும்ப அது வக்ரம் வர்றப்ப இப்போதான் அதுதான் சரியாயிடுச்சே, நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி ப மீண்டும் சிக்கல்ல மாட்டக்கூடாது. பொதுவாக கடக லக்னத்துக்கு சனி பகவான் ஆகாதவன். அவன் ஒன்பதுல இருக்கிறப்ப, இப்போ ஐந்து ஒன்பதுல இந்த கோள்கள் இருக்கிறப்ப நல்லது தான் செய்யும். எந்த ஐந்து ஒன்பது பாவகங்கள்ல எந்த கோள் இருந்தாலும் பெருசா கெடுக்காது. அதனால ஒன்பதாம் இடத்துல நேர்கதியில பயணிக்கிறப்ப பார்ட்னர் வழியா சூழல்கள், பங்குதாரர்கள் வழியா ஓரளவு நன்மைகள், காரிய வெற்றி இதெல்லாம் கொடுத்து கொண்டிருந்தவர் இப்ப வக்ரகதியில பயணிக்கிறப்ப வம்புகளை தான் கொடுப்பார். ஜாக்கிரதை. குறிப்பாக லாப இழப்பை கொடுப்பார். லாபத்துல பெரிய அளவுக்கு இழப்பு வர்ற மாதிரி, நல்ல லாபங்கள் கிடைக்கிறத நீங்க கெடுத்துக்கிற மாதிரி, ஒழுங்கா காரியம் மாற்றாம, தைரியமா முடிவெடுக்காம சிக்கல் வர்ற மாதிரி பண்ணுவார். அண்டு சகோதர சகோதரிகள் வழியாகவும் சிக்கல்களை ஏற்படுத்துவார். இப்போ நீங்கள் ஒழுங்காக வேலை பார்க்கலன்னா எங்க சக்ஸஸ் கிடைக்காது, வெற்றி கிடைக்காது, பொருளும் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி சூழலெல்லாம் இந்த வக்ரகதியில சனி பகவான் பயணிக்கிறப்ப ஏற்படுத்துவார். ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு அந்த சனி பகவான் மட்டும் ஓரளவு நன்மை செய்கிற மாதிரி இருந்தார், அவரும் வக்ரகதியில போயிடுறார். மற்ற மேஜர் கோள்கள்லாம் சிக்கலை கொடுக்குற மாதிரி தான் விரய குருவாக இருக்கிறது. என்னதான் போராடினாலும் இது பண்ணாலும் வெட்டியா போயிடுச்சு, விரயம் ஆயிடுச்சு அப்படின்னு தான் அவங்களுக்கு தோணும். சனி பகவான் விரய குருவாக இருப்பதால் காரிய வெற்றி இருக்காது, வெற்றி அலைச்சல், வீண் விரயம், புகழுக்கு பதிலாக மரியாதை குறைவை சந்திக்கிற மாதிரி இப்படிதான் குரு பகவான் உங்களுக்கு பலனும் கொடுத்துட்ருப்பார். கையில காசே இல்லை அப்படிங்கிற நிலைமைய இருந்துட்டு இருக்கும். அண்டு நாலு பதினொன்று கூடிய அந்த சுக்கிரனும் ஆட்சியாக பதினோராம் இடத்துல இருக்கிறது பெரிய அளவுக்கு லாபம் வந்ததை கெடுத்துக்கிற மாதிரியும் பண்ணுவீங்க. அது சனி பகவானும் அந்த பாவத்தை பார்த்து கெடுக்கிறார். ஆக நீங்க கொஞ்சம் நிதானமாக, ஏன்னா உங்களுக்கு சர லக்னம் சரராசி கடகம்ங்கிறது அது பதினோராம் இடம் பாதகம். அப்போ பாதகாதிபதி வலுக்கிறார். சனியும் தன்னுடைய தீய பார்வையை, கெட்ட பார்வையை பதினோராம் பாவத்துக்கு கொடுக்கறதால தான் லாபத்துல பிரச்சனை. இங்க பேராசையே வச்சுக்க கூடாது, வேண்டாம், ஆசையே வச்சுக்க வேணாம், ஆசையே திறந்துருங்க. நம்ம புத்தர் சொன்ன மாதிரி ஆசையே துன்பத்திற்கு காரணம் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் நீங்க உணரலாம். பதிமூணு ஏழுலேருந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அக்ரிமெண்ட், கான்ட்ராக்ட் கையெழுத்து போடுறது, சகோதர சகோதரிகள் வள வழியில் பிரட்டிடலாம் முருட்டிடலான்ட்டு என்ன வேணாலும் பண்ணுறது, அண்டு பெரிய அளவுக்கு யார்ட்டையும் பகை விரோதம் வராதபடி நடந்துக்கிறது. நான் அன்பா நல்லபடியாக தாங்க சொன்னேன், ஒழுங்கா நேர்மையா நல்லதை அன்பால தான் சொன்னேன், அவன் தப்பா எடுத்துக்கிட்டான், பிரச்சனையை அடிச்சு அப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு பேச்சிலையும் குடும்பத்திலையும் கவனம் தேவை. பெரிய அளவுக்கு குடும்பம் சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அதை கெடுத்துக்கிற மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு பேசி, என்னமோ சொல்லுவாங்கல்ல, வெளியில இருக்கிற பிரச்சனைய இங்கே வீட்டில் கொண்டாந்து காட்டுற மாதிரி, அதை மாதிரி பண்ணி குடும்பத்தில் பிரச்சனையை உருவாக்குறது, ஒரு விரக்தி, பொருளாதார ரீதியாக பெயர் கெடுறது, அப்படிலாம் ஏற்படுத்துவார். ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். அண்டு ஒரு சூழலே சரியில்லை, மைண்டும் எனக்கு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி புலம்புற மாதிரியும் கொடுப்பார். ஏன்னா தடார உணர்ச்சி வசப்பட்டு பேசுவீங்க, செஞ்சிருவீங்க. செஞ்சுவிட்டு அப்புறம் ஏன்னா அது அந்த ஒன்பதுல இருக்கிற அந்த சனி பகவான் அப்படிதான் அறியாமையை வெளிப்படுத்திடுவார். அப்புறம் சமாளிப்பீங்க, எனக்கு உடம்பும் சரியில்லை, மனசும் சரியில்லை, என்னவோ பண்ணிட்டேன், என்னை விட்டுரு, தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிக்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிற மாதிரி ஆகிடும். கவனம் தேவை. உங்களை வெளி வெளிப்படுத்துவதில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. முறிவு பிரிவுங்கிறது வரும். குறிப்பாக புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், அவங்கள்ட்டெல்லாம் ஒரு அதீத விழிப்புணர்வு வச்சுக்கோங்க. முறிவு பிரிவு வராதபடி தேவையில்லாமல் பேச்சில் வெடுக்குன்னு பேசக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு இருந்தாங்க, பேசிட்டேங்க, சொல்லிட்டேங்க, அதனால பிரச்சனைங்க அப்படின்னு. ஏன்னா கடக லக்னம் அண்டு கடகராசிக்கு இந்த வக்ரசனி வம்புகளை தான் கொடுக்குற. அதனால நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும், வாயை மூடிக்கணும். குறிப்பாக அக்ரிமெண்ட் கான்ட்ராக்டில் போடுறப்பையும் உணர்ச்சி வசப்பட்டு திமுறா பிகோ. ஏன்னா சூரியனும் உங்கள் லக்னத்துக்கே வந்துடுவார். அவர் பன்னிரெண்டில் இருக்கிறவர் ஒரு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள்லேயே இல்லை இங்கே வந்துடுறார். நிபுணத்துவமாக நான் பிரட்டிடுவேன் உருட்டிடுவேன்ட்டு ஏதாவது அகலக்கால் வைக்கிறது முயற்சி பண்ணுறது பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, பேரையும் கெடுத்துக்குவீங்க, பெரிய அளவுக்கு மன உளைச்சல் விரயத்தை சந்திக்கிற மாதிரி ஆயிடும். ஏன்னா லாபம் கெடும்னு சொல்லியிருக்கேன்ல, இதுவரையிலும் வந்த லாபத்தை கெடுத்துக்கிறது, வரக்கூடியதையும் கெடுத்துக்கிறது. பேசி இந்த அக்ரிமெண்ட்டை கான்ட்ராக்டில் சரியாக முறையாக பார்க்காம கையெழுத்து போட்டு மாட்டிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்கள் ரொம்ப கொஞ்சம் டேஞ்சரான பீரியடாக இருக்குது. சனி பகவான் மட்டும் ஓரளவு நல்லா இருந்தார், அவரும் பிரச்சனை. சனி சரியில்லை, ராகு கேது சரியில்லை, குரு சரியில்லை, ஸோ மேஜர் கோள்கள்லாம் சரியில்லை, பாதகாதிபதியும் வலுக்கிறார். அப்போ அதனால் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும், நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அண்டு நல்ல தசாபுத்தி நடக்குது அப்படின்னாக்கா ஓரளவு இப்படிலாம் எதுவும் சரியில்லைங்கிறீங்க, ஓரளவு நல்லா இருக்குன்னாலும் அகலக்கால் வைக்காமல் ஒரு நல்ல ஆலோசனை, உங்கள் பிறப்பு ஜாதகத்தெல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு ஏதாவது முயற்சி பண்ணலாம். இல்லாட்டி வக்ர கதி முடிஞ்ச பிறகு, that is இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம்தான் கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்கள் பெருசாக செய்யணும். அது வரைக்கும் இருக்கிறத அப்படியே ஓட்டிக்கணும், புதிய முயற்சிகள்லாம் கூடாது.
பேசாம விட்டுறணும். அது விரயமாக நிம்மதி சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி தான் போகும். மேஜர் கோள்கள்லாம் சரியில்லை. உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் அப்படியே நாளுக்கு நாள் மைண்டு மாறிக்கிட்டே இருக்கு. நிரந்தரமாக இருக்காது, ஸ்டெடியே இருக்காது. அன்பு பாசம்ங்கிறது பாசிட்டிவ் கடக லக்னத்துக்கு, கடக ராசிக்கு, அந்த சந்திரனுக்கு. நெகட்டிவ் என்னன்னா குழப்பம். ஏன்னா அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஒன்றுமே நடக்காமல் பெருசாக சாதிச்ச மாதிரி பந்தா விடுறது, ஒன்றுமே நடக்காமல் ரொம்ப சோகமாக இருக்கிறது, இப்படிலாம் பண்ணுவீங்க. அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். இல்லாட்டி பெரிய பாதகங்கள் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். கெட்ட தசாபுத்தியும் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சிக்கல் தான். ஏற்கனவே மோசம், இதில் நீ வேற இன்னும் பயமுறுத்துறியாயா அப்படின்னு சொல்லி நொந்துக்கிற மாதிரி இருக்கும். ஓரளவு நல்லா இருக்கு அப்படின்னாக்கா, நல்ல தசாபுத்தி போயிட்டு இருந்துச்சுன்னா, இந்த கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறதால இருபத்தஞ்சி சதவீதம் தானே. அதனால நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஓரளவு கொஞ்சம் ரிலாக்ஸாக ஒரு முயற்சி பண்ணலாம். ரொம்ப யோசிச்சு தான் பண்ணணும், ஆராய்ச்சி. ஏன்னா இது சரியில்லையே, குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண பாருன்னு சொன்னேன்ல. நல்ல தசாபுத்தி நடக்கிறதால ஓகே. ஏன்னா இருபத்தஞ்சி சதவீதமும் முக்கியம். பாஸ் மார்க்கே முப்பத்தஞ்சு சதவீதம் தானே. இல்லை இருபத்தஞ்சி சதவீதம்னாக்கா பெருசாக வந்துச்சுங்க, கடுத்துட்டேங்க. என்னங்க தொண்ணூறு சதவீதம் வந்திருக்க வேண்டியதுங்க, அதை நானே கடுத்து எழுபது அறுபத்தஞ்சி சதவீதமாக மாற்றிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆகும். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க. இந்த காலகட்டம் முக்கிய காரியங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். ஏற்கனவே போயிட்டுருக்கிறது போகலாம். இந்த ஒரு இருபத்தெட்டு பதினொன்று வரைக்கும் அடக்கி வாசிங்க. அவசியமானதுக்கு பெரிய அளவுக்கு செலவு செய்கிறது அதெல்லாம் ஒரு ஆலோசனை. தவிர்க்க முடியாத செலவுகளை செஞ்சு தானே ஆகணும். ஆஸ்பத்திரி போகிறது, சாப்பிட்றது, அது இப்போ மாத்திரை, எதிர்பாராத செலவுகள்லாம் வரும்ல, செய்முறை, அதெல்லாம் அதெல்லாம் தவிர்க்க முடியாது. புதுசாக எதுவும் செய்ய வேண்டாம். செய்முறையிலையும் அளவோடு செய்யணும், உணர்ச்சி வசப்பட வேண்டாம். அப்படி இருந்தால் கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்கள் ஓரளவு இந்த வக்ரசனியால் பெரிய வம்புகள் இல்லாமல் தப்பிச்சுக்கலாம். இல்லாட்டி ஆபத்து தான். நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம்.